நாங்கள் நீண்ட காலமாக ஒவ்வொரு நாட்டிலே தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிகளுடன் பேசும் முக்கிய விடயங்களை பற்றி இந்த ஜனாதிபதியுடனும் நாங்கள் பேசியிருந்தோம், அவரிடம் முன்வைத்திருந்தோம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற விடயத்தை மிக முக்கியமாக சொல்லியிருந்தோம். அத்தோடு அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்துவதை பற்றி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அத்தோடு காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக மகாவலி ஃபாரஸ்ட், தொல்பொருள், வன இலாகா, கரையோர பாதுகாப்பு பிரிவு, இராணுவ முகாம்கள் அகற்றுவது இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அந்த திணைக்களங்களுடாக நடக்கும் அந்த காணி அபகரிப்பு பற்றியும் சொல்லியிருந்தோம். காணாமாக்கப்பட்டவர்களுக்கான நீதி என்ற விடயத்தை பற்றியும் நாங்கள் குறிப்பாக பேசியிருந்தோம். அத்தோடு எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் பல அபிவிருத்தி திட்டங்களை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். இதே போல தான் இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட அனர்த்தம் தொடர்பாக எங்களுடைய விவசாயிகள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் பற்றியும் நாங்கள் ஜனாதிபதியிடம் நாங்கள் முன்வைத்திருந்தோம். அந்த வகையிலே வரிசையாக ஜனாதிபதி அவர்கள் காலத்திலே புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கும் பொழுது அந்த விடயத்தை பற்றி நாங்கள் இன்னும் கூடுதலாக ஆராயலாம் என்றதை சொல்லியிருந்தார். அத்தோடு காணாமாக்கப்பட்டோருடைய விவகாரம் தொடர்பாக காணாமாக்கப்பட்டோருக்கான அந்த அலுவலகத்தினுடைய செயல்பாடுகள் திருப்தியா என்று கேட்டிருந்தார். ஆனால் நாங்கள் சொல்லியிருந்தோம், எங்களுக்கு ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் அது எங்களுக்கு தேவைப்படாது, நீதிமன்ற பொறிமுறை ஒன்று தேவை அவசியம், அப்படி இல்லையென்றால் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றதையும் நாங்கள் மிக முக்கியமாக வலியுறு வலியுறுத்தியிருந்தோம். அதே போலதான் காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக அதிலேயும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக பேசப்பட்டது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தான் உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அமைச்சருடைய செயலாளருடன் பேசுவதாக கூறியிருந்தார். எங்களிடம் அவர் பேசுவதாக சொல்லியிருந்தார். அதே போல வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் முன்மொழிந்த சில அபிவிருத்தி திட்டங்களை தான் உள்வாங்குவதாக சொல்லியிருந்தார். அதே போல தான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று இல்லாமல் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியானது வழங்கப்படும் என்றதையும் கூறியிருந்தார். உண்மையிலே இந்த சந்திப்பானது இன்று ஒரு முதலாம் கட்ட ஒரு சந்திப்பாகவே அமையும். எதிர்காலத்திலே நாங்கள் இந்த விடயங்களை பற்றி நாங்கள் இன்னும் விரிவாக ஆராய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.